அனைவருக்கும் அன்பு வணக்கம். வாங்கப்பா, நம்மளோட வீட்டு நிச்சயதார்த்தத்தை பார்க்கலாம் வாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு தான் எல்லாருமே ரெடி ஆகிட்ருக்கோம். நம்ம சம்மந்தி வீட்டில் நிச்சயதார்த்தம் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். தட்டு வரிசை எல்லாமே வந்து கோயிலில் வச்சு எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்கோம். பழம் பூ எல்லாமே. இந்த கோயிலுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்கிற இடத்துக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். அதனால் நிச்சயதார்த்தம் நடக்கிறது இன்னொரு கோவில், இது வேறு ஒரு கோவிலில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடெல்லாம் தூரம் தூரம் இருக்காங்க. அதனால் ஒரு பொதுவான கோவிலில் வச்சு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. அதுக்கு தான் எல்லோரும் இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். வாங்க, நம்ம வீட்டு நிச்சயதார்த்தம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே ஆளுக்கு ஒரு தட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இது வந்து கிராமத்தில் வந்து இந்த மாதிரி தான் நல்லா ஒரு சிறப்பாக நடத்துகிறாங்க நிச்சயதார்த்தத்தை. தட்டு வரிசையே இந்த மாதிரி தோளில் சுமந்துக்கிட்டு போகிறது ஒரு அழகு தான். அது பிள்ளைங்களாம் அழகாக பூ வச்சுக்கிட்டு பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம போகணும். போகிற வழியில் நிறைய பட்டாசு வேறு போட்டாங்க. பட்டாசு போட்டு போட்டு காதெல்லாம் கிழிஞ்சிருச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு பட்டாசு வெடி. எல்லாம் குட்டீஸ்லாம் ஒரே ஹாப்பியாக இருக்குது. நிச்சயதார்த்தம்லாம் அவங்க பொண்ணு ஜோடிச்சுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம வீட்டு பிள்ளைங்க ஜோடிச்சுக்கணும். நல்லா நல்லா எல்லாமே சூப்பராக மேக்கப் போட்டுக்கிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. எடுத்துகிட்டு போகிறது தான் எனக்கு ரொம்பவே இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காகவே கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன்னா இது பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். பழ வரிசை எல்லாமே மாதுளம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, திராட்சை, அப்புறம் வந்து அந்த பள்ளி மிட்டாய், சாக்லேட்டு, சர்க்கரை எல்லாமே சேர்த்து ஒரு 55 தட்டு வந்தது. எல்லாம் ஆளுக்கு ஒன்று எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். இது வந்து ஒரு பெரிய கோவில். இது எப்படின்னா ஒரு சிவன் கோவில், பழைய காலத்து சிவன் கோவில். இது பார்க்கறதுக்கு நல்ல பிரம்மாண்டமான கோயில். நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் இந்த கோயிலுக்கு நான் இப்போ வரேன். இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. வந்து முன்னாடி வந்து நல்ல ஒரு விஸ்தாரமான ஒரு இடம் இருக்குது. அதனால தான் அந்த பக்கத்தில் உள்ளவங்க பூரா எல்லாருமே இந்த மாதிரி சின்ன சின்ன காது குத்து, நிச்சயதார்த்தம் எல்லாமே அங்கே வச்சு நடத்துகிறாங்க. எல்லாருமே உட்காரத்துக்கு இங்கே பாருங்கள், அது கோயில் படிக்கட்டு தான். எல்லோரும் ஜம்முன்னு அங்கேயே உட்காந்துட்டாங்க. பாயெல்லாம் கூட விரிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்குது கோயில் சுத்தமாக. பொண்ணு மாப்பிள்ளை உட்கார இடத்துல மட்டும் ஒரு ஜமுக்காலம் பெருசாக விரிச்சிருந்தாங்க. அங்கே உட்கார வச்சு அவங்களுக்கு நிச்சயதார்த்தம். நாங்கள் கொண்டு போன தட்டு வரிசை எல்லாமே கீழே வச்சிட்டோம். எங்கள் இன்பா பாருங்கள், அவங்க தாத்தா மடியில் ஜம்முன்னு உட்காந்துட்டாரு.
பொண்ணுக்கு தான் வந்து புடவையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து நம்ம கொண்டு போகிற புடவைய அவங்ககிட்ட கொடுத்தோன்னா அவங்க மாற்றி கட்டிட்டு வரணும். அதுக்காக அது கொஞ்சம் நேரம் வெயிட்டிங் எல்லோரும் உட்காந்துருக்காங்க. எல்லாம் ஊர்லேருந்து வந்தவங்க மொத்த பேரும் அங்கே தான் ஜம்காலம் போட்டு உட்காந்துருக்காங்க. லேடிஸ்லாம் மட்டும் அங்கே போய் கோயில் இதில் உட்காந்துட்டாங்க. நல்ல ஒரு கூட்டம், ஜனம் நிறைய தான் வந்திருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு கோவிலையும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். உள்ளே சூப்பராக இருக்கும் கோவில் நல்லா. இன்பா ஏதோ சோகமாக உட்காந்துருக்கான், புது இடத்துக்கு வந்திருக்குமேன்னு. கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு பாருங்கள். எல்லாம் நம்ம உறவுக்காரங்க தான் எல்லாருமே. கிராமத்தில் இருக்கவங்க தான் அவங்க எல்லாருமே. நம்ம ஊருக்கு கிராமந்தான், அங்கே இருக்கவங்க தான் அவங்க எல்லாருமே. எல்லாம் பொண்ணு வரட்டும்னு தான் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. பாருங்க, இது வந்து முன்னாடி அந்த மண்டபத்தோட முன்னாடி பெரிய ஹால் இது. இதில் அப்படியே உள்ளே போனீங்கன்னா உள்ளே தான் வந்து அம்மன் சிவன் எல்லாம் உள்ளே தான் இருக்காங்க. தனித்தனி தனியாக ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு பிரகாரம் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு இது வச்சுருக்காங்க தனித்தனியாக. எல்லாமே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதுதான் பள்ளி மிட்டாய். பள்ளி மிட்டாய் தான் பசங்கள்லாம் எப்படி கேட்சப் பண்ணுறதுன்னு எல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. பள்ளி மிட்டாய் தான் எல்லாருக்கும் ரொம்ப விருப்பம். அதை தான் எல்லாம் பார்த்துட்டு உட்காந்துருக்கு எப்போ சாப்பிட்லான்னு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் காலி ஆகிட்டு அப்பப்போ தட்டெல்லாம் பாருங்கள். பொண்ணு பையன்லாம் வந்து உட்கார வச்சாச்சு. இருந்து வர்றதை நான் எடுக்காமல் விட்டுட்டேன். பூ பொட்டெல்லாம் எல்லோரும் வைக்கிறாங்க. இதுதான் விசேஷமே, பூ பொட்டு வைக்கிறது தான். அதுக்கு இந்த நிகழ்வோட பேர் பூ பொட்டு வைக்கிறது தான். பொண்ணுக்கு நம்ம எடுத்துகிட்டு போன புடவையை கொடுத்து அவங்க கட்டிட்டு வந்த பிறகு நம்ம சார்பாக பூ பொட்டு வச்சு நம்ம வீட்டு பொண்ணுன்னு உறுதி பண்ணிக்கிறது தான் இந்த விழா. இதுக்கு பிறகு ஒரு 3-4 மாதம் கழிச்சு, 5 மாதம் கழித்து தான் கல்யாணம் நடக்க போகுது. அது வரைக்கும் இது வந்து நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு ஒரு உறுதி பண்ணி ஒரு பூத்தாம்பூலம் மாற்றிப்பாங்க. அதுக்கான ஃபங்க்ஷன் தான் இது. பாருங்க, சூப்பராக இருக்குது. நான் வந்து இந்த தட்டு வரிசையை தான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். நல்லா கலர்ஃபுல்லாக கீழே அழகாக பேப்பர் போட்டு மேலே வச்சுட்டாங்க. பார்க்கறதுக்கே நல்லா கண்கொள்ளா காட்சியாக சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டு நிச்சயதார்த்தம் எப்படி இருக்குன்னு நீங்கள் எல்லாருமே கமெண்டில் சொல்லணும். எல்லோரும் பொண்ணு பையனை வாழ்த்துங்க. பாய்.